Mahanadhi சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். இப்ப டாக்டர் கிட்டயும் போயிட்டு கங்கா கர்ப்பமா இருக்கிறத கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இந்த சந்தோஷமான விஷயத்த மறுபடியும் வீட்டுல வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்துல காவேரி ரொம்பவுமே ஃபீல் பண்றாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காவேரி தான் கர்ப்பமா இருக்கிற விஷயத்த வீட்டுல சொல்ல முடியாம இருக்காங்க இல்லையா? இப்ப நம்ம குமரன் ஸ்வீட் வாங்குறதுக்காக வெளியில போயிடுறாப்ல. இந்த பக்கம் நம்ம மாமாவும் மாமியும் உடனே இந்த ஃபேமிலிய வீட்டை விட்டு காலி பண்ண சொல்லணும், அந்த காவேரியோட கேரக்டரே சரியில்லை, இப்படி கட்டி பிடிச்சுக்கிட்டு இருந்தா அந்த விஜய, சோ அதனால கண்டிப்பா காவேரி மேலதான் ஏதோ தப்பு இருக்கு அப்படின்னு மாமி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம பாட்டி வந்து பாத்தீங்கன்னா நம்ம குமரனோட அம்மாவுக்கு போன் பண்ணி விஷயத்த சொன்ன உடனே அவங்க உடனே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க மாமி இருந்துகிட்டு நீங்க சொல்லலாம் என்ன, நானே போய் சொல்றேன் அப்படின்னு இங்க கிளம்பி வராங்க. இங்க கிளம்பி வந்தா எல்லாருமே சந்தோஷத்துல மாமிக்கு ஸ்வீட்டை தூக்கி கொடுக்குறாங்க. அப்ப விஷயம் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது கங்கா கன்சீவ் ஆன விஷயத்த சொன்ன உடனே இப்ப போய் நம்ம சொன்னோம்னா உங்களை வருத்தப்படுவாங்க அப்படின்னு மாமி அப்படியே கிளம்பி போயிடுறாங்க. சோ வீட்டை காலி பண்ண சொல்லவே இல்லை. இந்த பக்கம் நம்ம கங்கா யமுனாவும் வந்துடுறாங்க. யமுனா நம்ம nivin எல்லாமே வந்துடுறாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் கங்கா எந்த வேலையும் செய்யக்கூடாது, காவேரி நீ தான் எல்லா வேலையும் செய்யணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. nivin வந்து ரொம்பவுமே கவலைப்படுறாப்புல. ஏன்னா காவேரி கன்சீவா இருக்கிறது நிவினுக்கு தெரியும் இல்லையா? nivin ஃபீல் பண்றதை பார்த்துட்டு யமுனா மறுபடியும் சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.